covai மாவட்டம் அன்னூரில் டாஸ்மாக் மதுபான கடையை உடைத்து 2 லட்சம் மதிப்பிலான மதுபானங்களை திருடிய மர்ம நபர்கள் அங்கிருந்து சிசிடிவி கேமரா ஹார்டிஸ்கையும் திருடிச் சென்றுள்ளனர். covai மாவட்டம் குமாரபாளையம் அடுத்த காக்காபாளையம் பகுதியில் 1542 என்ற அரசு டாஸ்மாக் மதுபான கடை இயங்கி வருகிறது. தற்போது கொரோனா பரவல் காரணமாக டாஸ்மாக் மதுபான கடைகள் மூடப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்று காலை அவ்வழியாக சென்றவர்கள் டாஸ்மாக் மதுபான கடையின் கதவுகள் உடைக்கப்பட்டிருப்பதை பார்த்து போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அங்கு பதிவான கைரேகைகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டனர். இதுகுறித்து டாஸ்மாக் நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அங்கு வந்த டாஸ்மாக் ஊழியர்கள் கடையில் இருந்த மதுபானங்களை சோதனை செய்தனர். அப்பொழுது 2 லட்சம் மதிப்பிலான மதுபான பாட்டில்களை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றது தெரியவந்தது. மேலும் அங்கு வைக்கப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவின் ஹார்டிஸ்கையும் அவர்கள் திருடிச் சென்றிருந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து இது குறித்து வழக்கு பதிவு செய்த அன்னூர் போலீசார் கொள்ளையர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என ஏற்கனவே டாஸ்மாக் நிர்வாகம் அறிவித்த நிலையில் இங்கு முறையாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படாமலும் காவல்துறையினர் ரோந்து பணி மேற்கொள்ளாமலும் இருந்ததும் இந்த திருட்டு சம்பவத்திற்கு காரணமாக அமைந்துள்ளது என கூறப்படுகிறது.
புனர்பெல்லம்.